Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பதினொன்று சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை. பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள், குழம்பிக்கொண்டே இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு தான் பயம் தேவையே அற்றது. எது வந்தாலும் சமாளிக்கப் போகிறீர்கள். மனதுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபட்டு முன்னேற்றி கொண்டு போகிறது அனுகூலம். இது நடக்குமோ அது நடக்குமோ, எது நடந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமைகள் கடவுள் கொடுத்துருக்கிறான். பிறகு யோசனை யோசனை எதற்கு? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு விரயம், சுப விரயம். பிள்ளைகள், துணை அல்லது பெற்றோர் பெரியோர்களுக்காக நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி. உத்தியோகத்தில் ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். கிரெடிட் கார்டில் சிறிது தேய்க்கிறோமே என்று வருத்தப்பட்டாலும் அது சுப விரயம் என்பதனால் கவலைப்படாமல் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு டக்கென்று அனுகூலம். லாபம், சந்தோஷம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். வெளிவட்டாரத்தில் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குறிப்பாக நைன்டி கிட்ஸுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் காணப்படும். பயணங்கள் இனிமையானதாக இருக்கும். ஒரு விதமான சஞ்சலத்துடன் இருந்த கடகராசிக்காரர்கள் சஞ்சலம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, படிப்பு வளர்ச்சி நன்மையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மாலை மணி அஞ்சு மணி இருபத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் எதிரிகள் விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. வழக்கு போன்ற பிரச்சனை சாதகமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் ஏற்றத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, குலதெய்வ வழிபாடெல்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். மாலை மணி அஞ்சு மணி முப்பது நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமத்துக்கு உட்படுவீர்கள். உத்தியோகத்தில் கோபதாபம் வேண்டாம். தொழிலில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். தொழிலில் அனுகூலம், உத்தியோகத்தில் அனுகூலம் எல்லாம் ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, குடும்ப விஷயத்தில் நீங்கள் கோபப்படுவது, குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் தேகாரோக்கியத்தில் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது மட்டும் முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் தெய்வீக பயணங்கள் திடீரென்று மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் பதட்டமில்லாமல் முன்னேறக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நம்பிக்கை ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்திலிருந்த ஒரு மனக்குறை தீரக்கூடிய அமைப்பு. எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் தடைகள் இருந்த அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். மனதில் ஒரு தெளிவும் மனதில் ஒரு சந்தோஷமும் மாலையிலிருந்து ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் மட்டும் சிறிது விட்டு கொடுப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உறவு முறையில் ஏற்றங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். ப்ரமோஷன் தடைகளில் கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் ஆக்ரோஷப்படாமல் இருப்பது நன்மை. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. உத்தியோகத்தில் தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வதற்குண்டான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. இரத்த பந்த உறவுகளிடம் விட்டு கொடுத்து போகிறது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம். நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தில் மனமிட்டு பேசி அவர்களுக்கு உண்டானதை செய்வது நன்மை தரும். கோபப்படுவது, யாரிடத்தில் பகைமை கொள்வதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். ஆக்கப்பூர்வமான விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், முன்னேற்றம் முன்னேற்றம், பிள்ளைகளுடைய சுபகாரிய தடை நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், லாபம், வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமான அளவு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்துவதற்குண்டான நல்ல செய்தி. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.